காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று எண்பத்தி ஒன்று. சத்கர்மா பலிக்காதது ஏன்? சாஸ்திரம் பொய்யா? லோகக்ஷேமத்துக்காக என்று அது விதித்த ஸ்வதர்ம கர்மாக்களால் எப்படி அந்த பயன் ஏற்படாமல் போகலாம் என்று கேட்கலாம். அப்படி அர்த்தமில்லை. தனி மனுஷன் பண்ணுகிற தப்புகளுக்கு அவன் அனுபவித்து கஷ்டப்படத்தான் வேண்டும் என்று இருக்கிற மாதிரியே சமூகம் பூராவும் தப்பு வழியில் போகிற போது அதுவும் க்ஷேமத்தை அடையாமல் கஷ்டத்தை தான் அடைய வேண்டும் என்று ஒவ்வொரு பீரியடுகளில் ஏற்படுவதாக வைத்து கொள்ளலாம். அம்மாதிரி சமயங்களில் நாம் அதன் நல்லதற்காக பண்ணுவது பலிக்காத மாதிரி ஆகிறது. மாதிரிதான், பலிக்கவே இல்லை என்று சொல்ல முடியாது. க்ஷேம அபிவிருத்தி நம் கண்ணுக்கு முன்னே தெரியாத போது கூட ஜனசமூகத்தின் கூட்டு பாபம் நாம் செய்கிற சத்கர்மாக்களால் குறையத்தான் செய்யும். சொந்த வாழ்க்கை போலவே ஜனசமூகத்தின் வாழ்க்கையிலும் ஏற்கனவே பண்ணினதற்கு அனுபவித்தாகணும். அதை புதுசாக பண்ணுவதால் ஒன்று குறைத்து கொள்ளலாம் அல்லது பெருக்கிக் கொள்ளலாம் என்று இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் சாஸ்திரம் பொய்யா, ஏன் பலன் கிடைக்கவில்லை என்ற கேள்வி வராது. நாம் செய்த பழைய பாவம் என்ன? ஜன சமூகம் முழுவதும் சேர்ந்து பண்ணின பூர்வ பாபம் என்ன? தற்போது நாம் சாஸ்திரப்படி பண்ணும் சத்காரியங்களுக்கு புண்ணிய வேல்யூ என்ன? இது பழைய மூட்டையின் பாரத்தை எவ்வளவு குறைக்கிறது என்பதெல்லாம் எதுவும் தெரியாதபடியே ஈஸ்வரன் நம்மை வைத்திருக்கிறான். ஆனபடியால் பலன் என்று எதையோ எதிர்பார்த்து கொண்டு அது கிடைக்கவில்லையே என்பதில் ஆதங்கப்படாமல் நாம் பாட்டுக்கு இந்த கணக்கெல்லாம் ரகசியமாக பார்த்து எவன் தீர்த்து கொண்டிருக்கிறானோ அவன் தீர்க்கிற போது தீர்க்கட்டும், நாம் ஒன்றும் கேள்வி கேட்காமல் ஒன்றையும் எதிர்பார்க்காமல் நமக்கான காரியத்தை செய்து கொண்டு போவோம் என்று செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி பலனை முக்கியமாக நினைத்து செய்யாமல் இருக்கும்போதுதான் முழுக்க முழுக்க சாஸ்திரம் சொல்லும் தர்ம வழியிலேயே போக முடியும். பலனை பார்க்க ஆரம்பித்து விட்டோமானால் இப்படி தர்மமாக போய் பலன் அடைய முடியவில்லையா? சரி, அப்படியானால் வேறு குறுக்கு வழி, தப்பு வழி, அதர்ம வழியிலே போய்த்தான் அடைய பார்ப்போமே என்று தோன்றும். தர்ம வழியிலேயே செல்வதற்கு நிஷ்காமிய கர்மம் என்னும் டிஸ்இன்ட்ரெஸ்டட் ஆக்ஷன் தான் உதவும்.